ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு ஒரு சண்டே ஸ்பெஷல் பார்க்கலாம். நாங்களும் மீன் வாங்கலாம்னு சொல்லிட்டு மீன் வாங்க கிளம்பிட்டோம். போய் பார்த்தா கடைக்கும் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடைக்கு வந்துட்டு போய் என்ன மீன் இருக்கு, எவ்வளோ, என்னென்ன ரேட் எல்லாம் பார்க்கலான்னு பார்த்தா மீனுங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. நான் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். மீன் எவ்வளோ மீன் வகை வகையாக இருக்குது. அது எல்லாரும் நீங்களும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வீடியோவில் காட்டியிருக்கேன். என்னென்ன மீனுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு வழியாக நான் என்ன மீன் வாங்கலாம்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு, சரி நம்ம வாங்குற மீனுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏன் நான் வாங்குற மீனுக்கே ஒரு வழியாக வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு மீன் இன்னும் நான் வாங்குற வீட்டுக்கு ஒரு வழியா வரலான்னு வந்தா பாப்பா அம்மா எனக்கும் தூக்கி காட்டு, எனக்கும் தூக்கி காட்டு, நானும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறா. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கும் கொஞ்சம் தூக்கி எல்லா மீனுங்களையும் காட்டிட்டு பாரு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் மீன் எல்லாத்தையும் தூக்கி காட்டிட்டு இது என்ன இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சுட்டு அவ கையிலயும் எடுத்து காட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறா. சரி வா பாப்பா எல்லாம் போதும், காட்டினதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்குற மீனுக்கு வந்து கையில எடுத்து நானும் பார்த்துட்டு இருந்தேன். எடுத்து பார்த்ததா மாமா வீடியோ எடுத்துட்டு இருந்தாரு. சரி ஓகே ஒரு வழியா வெயிட் வச்சு வெயிட் போட்டு இவ்வளோ வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி வெயிட் பார்த்துட்டு எல்லாம் பில் போட்டுட்டு நானும் வந்து கேஷ் கொடுத்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கின மீன். வாவல் வாங்கியிருக்கிறேன், டேம் மீன். அதுதான் எனக்கு செய்ய தெரியும் எனக்கு. அதனால நான் வாங்குற மீனுக்கே வாங்கிடலாம்னு சொல்லிட்டு நான் வாங்குற மீனே எப்பயும் வாங்குற மீனே வாங்கிட்டு கட் பண்ண வந்தா க்ளீன் பண்ண வந்தா சரியான கூட்டம். க்ளீன் பண்றதுக்கு ஒரு கியூவே நிற்கிது. சரின்னு ஒரு வேலையா கியூ எல்லாம் முடிச்சு மாமாவும் கட் பண்ண கொடுத்துட்டாரு. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு பீஸை வந்துட்டு நான் வந்து இந்த மண்டையெல்லாம் வேண்டாம் எனக்கு வறுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வறுக்கிறதுக்கு மட்டும் எனக்கு பீஸ் போட்டு கொடுங்கன்னு சொல்லி மெலிஸ் மெலிசா போட்டு கொடுத்தாங்க. சரின்னு வாங்கிட்டு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ற இடத்துல கட் பண்ணி முடிச்சு அவங்க கவர்ல போட்டு தர்றதுக்காண்டி கொண்டு வந்து அங்கேயே வெயிட் நிக்கிறாங்க. கடை ஒரு வழியா வாங்கி கவர் போட்டு கொண்டு வந்தாச்சு. இதுதான் மீன் சந்தை ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் மீன் வாங்கி முடிச்சாச்சு. சரின்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் வெயிலுக்கு இதமா அப்படின்னு சொல்லிட்டு கரும்பு ஜூஸ் குடிச்சோம். கரும்பு ஜூஸுக்குன்னு ஒரு போர்டு போட்டிருக்கிறாங்க. அதுல எது எதுக்கு எப்படி எப்படின்லாம் போட்டிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்க. அவர் அந்த அண்ணன் எங்களுக்கு நல்ல பழக்கமானவங்க. போனோடனே சரின்னு சொல்லிட்டு ஐஸ் போட்டு வா தங்கச்சி அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்தாங்க. குடிச்சிட்டு வீட்டுக்கும் வந்து சேர்ந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்தா சரியான மழை. இன்னைக்கு சரியான நல்ல மழை, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமா மழை பெஞ்சிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி நான் வந்துட்டு மாமா வந்து வா நான் மீனெல்லாம் நானே க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீன் சிக்கன் எல்லாமே அவர் க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. நான் வந்துட்டு மீனுக்கு மசாலா பரட்டி வச்சிடலாம், மாமா கழுவி கொடுத்தோடனே மீனுக்கு மசாலாலாம் பரட்டி வச்சுட்டேன். பரட்டி வச்ச உடனே பாப்பா வந்து ஒரே ரவுஸ் பண்ணிட்டு இருந்தா.
அம்மா எனக்கு காட்டு எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ரவுஸ் பண்ணிட்டு இருந்தா. எல்லாம் பார்த்துட்டு எல்லாமே பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சரின்னு ஒரு பக்கம் நான் மழையும் பார்த்து எல்லாம் ரசிச்சுட்டு குழம்புக்கும் செஞ்சிட்டு இருந்தேன். சாப்பாடு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடும் வச்சிட்டு இருந்தேன். சாப்பாடெல்லாம் வச்சுட்டு குழம்பெல்லாம் ரெடி பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். மீனும் ஒரு வழியா பரட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இந்த குட்டீஸுங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு வா கேரம் போர்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா குட்டீஸுங்க எல்லாரும் சேர்ந்துட்டு கேரம் போர்டு விளையாடுறாங்க. என்னையும் வா வான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் சாப்பாடு செய்வேனா இல்லை கேரம் போர்டு உட்காந்து விளையாண்டுட்டு இருப்பேனா? பாப்பா வந்து நான் அடிக்கிறேன் நான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் வந்து இது பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தா. மாமா வந்து அதுல வந்துட்டு நான் பாடி கார்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர் இதை தட்டி காட்டிட்டு உட்காந்துட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி குட்டி பையனும் வந்து ஒரு விளையாட்டு விளையாட்டு உட்காந்துட்டு இருந்தான். விளையாடலான்னு சொல்லிட்டு ஒரே இதுவா போட்டு விளையாண்டுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வாங்க சாப்பாடு ரெடி ஆச்சு சாப்பிடுவீங்களா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு நானும் எங்க வீட்டுல இன்னைக்கு ரைஸ் ரைஸ் சிக்கன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை. இன்னைக்கு வாவல் மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன் நான். வாவல் மீன் வந்துட்டு நான் பொரிச்சு இன்னைக்கு நான் வாங்கியிருந்தேன். அதுதான் இன்னைக்கு நான் ஃப்ரை பண்ணேன். எங்கள் வீட்டில் இன்னைக்கு ஒயிட் ரைஸ் சிக்கன் குழம்பு வித் ஃபிஷ் ஃப்ரை, வாவல் மீன் ஃபிஷ் ஃப்ரை வாங்கியிருந்தேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் சாப்பிட்லாம் சரின்னு சொல்லிட்டு குட்டீஸுங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு மாமாவுக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்தேன் நான். சாப்பாடு போட்டு கொடுத்து மாமா நீயும் சாப்பிட்டு பாரு மாமா எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு. சரி கொண்டா வா நான் சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சரி இது பண்ணிட்டு இருந்தாங்க. சரி டிவியில் ஏதாவது ஒரு மூவி போடு நல்ல மூவி அப்படின்னாரு. சரின்ட்டு டிவிலேயே ஒரு நல்ல மூவியை போட்டு விட்டு எல்லாரும் வாங்க சாப்பிட உட்காரலாம்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காந்தோம். பாப்பாவுக்கு சாப்பிடுன்னா பாப்பா எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டா. அவ வந்துட்டு அவளுக்கு கொஞ்சம் லைட்டாக உடம்பு சுடுற மாதிரி இருந்துச்சு, அவளுக்கு கொஞ்சம் ஃபீவராக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி மாமா வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு குட்டி பையனும் வந்து அம்மா சூப்பராக இருக்குமா அப்படின்னா. மாமா எப்படி இருக்குன்னு கேட்டால் மாமாவும் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட நாளைக்கு பார்க்கலாம். இன்னும் ஏதாவது வீடியோ இருந்துச்சுன்னா ஏதாவது சொல்லுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷலு, என்ன சண்டே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay bye.